ஜெய்பீம், நமோபுதாய. புத்தரும் அவர் தம்மமும் பாபாசாகேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய இந்த நூலிலிருந்து 55ஆம் பாகத்தில் நம்ம இணைஞ்சிருக்கிறோம். இதுவரை நடந்த நிகழ்ச்சிகளின் தொகுப்பு இந்த Kakora Talks அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, இந்த புத்தகத்தில் மொத்தம் அதை வந்து 8 நூல்களாக பிரிச்சிருக்காரு டாக்டர் அம்பேத்கர். அந்த 8 நூல்களில் நம்ம வந்து நூல் 4 கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம், மதமும் தம்மமும். அடுத்தது இப்போ வந்து நூல் 2 வந்துட்டு இருக்கோம், சமயமாற்று செயற்பாடுகள். இந்த சமயமாற்று செயற்பாடுகளில் அதுலேயுமே வந்து 8 பகுதிகள் இருக்கு. அந்த 8 பகுதிகளில் நம்ம வந்து இப்போ இரண்டாவது பகுதியில் இருக்கோம், பரிவ்ராஜகர்களின் சமயமாற்றம். இந்த பரிவ்ராஜகர்களின் சமய மாற்றத்தில் நம்ம ஏற்கனவே ஒரு சில விஷயங்கள் பார்த்துட்டோம். புத்தர் வந்து சாரநாத்திற்கு வருகை புரிதல், அதுக்கப்புறம் தம்மச்சக்க பவத்தனா அந்த முதல் பேருரையை துவக்கிறது, அதனுடைய பகுதிகளில் தூய்மையின் பாதை, அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து நேர்மையின் பாதைங்கிறது அஷ்டாங்க மார்க்கம். இந்த 7 பகுதிகளில் இப்போ 4வது பகுதியில் இருக்கிறோம், அஷ்டாங்க மார்க்கம். ஸோ கடந்த வாரம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, அந்த முதல் பேருரையில் அஷ்டாங்க மார்க்கம் அப்படிங்கிறது இந்த நேர்மையின் பாதை, அதில் 8 பகுதிகள், அதாவது என் வழி மார்க்கம்னு சொல்றது. அதில் முதல் இருக்கிறது வந்து சம்மாதித்தி. அதாவது சம்மாதித்தி அப்படின்னா சரியான பார்வை, ரைட் வியூ. எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் அதனுடைய உண்மைத்தன்மை புரிஞ்சிக்க கொள்ளக்கூடிய சக்தி, அதை பகுத்தறிவுன்னு சொல்றோம். இந்த சம்மாதித்திங்கிறது பகுத்தறிவு. அதுக்கு ஆப்போசிட் வந்து மிச்சாதித்தி. மிச்சாதித்திங்கிறது மூட நம்பிக்கை, நமக்கு பிடிச்ச மாதிரி பார்க்கறது, இல்லைன்னா நமக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி பார்க்கறது. அப்படி இல்லாம அந்த விஷயத்துல என்ன உண்மை இருக்கோ அதை பார்க்கறது தான் சம்மாதித்தி. ஒரு கல்லை காமிச்சு இது சாமி அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து மிச்சாதித்தி. அந்த கல்லை வந்து கல்லுன்னு புரிஞ்சுக்கிட்டான்னா அது சம்மாதித்தி. இதுதான் இந்த பகுத்தறிவு. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் பௌத்தத்துல. அப்ப இந்த சம்மாதித்தியை எப்படி அடையிறது அப்படின்னா, அதை அடையிறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சடங்குகள், சம்பிரதாயங்கள், சாஸ்திரங்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட சூப்பர் நேச்சுரல் பவர், இது எல்லாத்தையும் வந்து நம்புறதை நம்ம ஃபர்ஸ்ட் கைவிடணும். மைண்ட் வந்து ஃப்ரீயா திங்க் பண்ணணும். அப்படி திங்க் பண்ணா மட்டும்தான் அதுக்கு வந்து அந்த பகுத்தறிவு அடைய முடியும். அப்போ இந்த ரைட் வியூ அடையணும்னா அதுக்கு முதல்ல வந்து ரைட் இன்டென்ஷன் வரணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த ரைட் இன்டென்ஷன் வந்த பிறகு அடுத்தது ரைட் ஸ்பீச், ரைட் ஸ்பீச்சுக்கு பிறகு ரைட் ஆக்ஷன், அதுக்கப்புறம் ரைட் லைவ்லிஹுட், அடுத்து ரைட் எஃபர்ட். ஸோ இது வந்து ஒரு சக்கரம் மாதிரி அப்படியே சுழண்டுட்டு வருது. இந்த ரைட் வியூ அடையணும் அப்படின்னா நம்ம அதுக்கு இந்த எண்வழி மார்க்கத்தில் ஒரு ஒரு ஸ்டெப்பாக நம்ம உள்ள போகிறோம். இந்த ஒவ்வொரு ஸ்டெப்புமே அப்படியே ஒரு சக்கரம் மாதிரி சுழல ஆரம்பிக்குது. இதுதான் வந்து நம்ம தம்ம சக்கரம்னு சொல்கிறோம். அதனால தான் அதை சக்கரம்னு சொல்கிறோம். இந்த ரைட் எஃபர்ட் முடிஞ்சோடனே ரைட் கான்சன்ட்ரேஷன், அது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இந்த ரைட் எஃபர்ட் அப்படின்னு வரும்பொழுது ரைட் எஃபர்ட்ல வந்து அதை எப்படி நம்ம வந்து ஒரு மனதை ஒருமுகப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம்.
அதுல வந்து ஒரு தீய எண்ணங்கள் வருது அப்படின்னா நம்ம அதை நம்ம மைண்ட்ல இருந்து அகற்றணும். அகற்றினா மட்டும்தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும், கான்சென்ட்ரேட் பண்ண முடியும், மைண்டை மைண்ட்ஃபுல்லாக இருக்க முடியும். அப்போ எப்படி இந்த தீய எண்ணங்களை அகற்றுறது அப்படின்னா அதுக்கு புத்தர் வந்து 5 வழிகள் சொல்லியிருக்கிறார். ஒன்று வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நமக்கு வந்து ஒரு பிடிக்காதவங்க ஒருத்தவங்க போயிட்டு இருக்காங்க முன்னாடி அப்படின்னா, இப்போ அவங்கள எப்படி நம்ம தவிர்ப்போம்? எப்படி தவிர்ப்போம்னா, ஒன்று நம்ம அவங்கள முன்னாடியே போக விட்டு நம்ம பின்னாடியே இருந்துருவோம். இல்லைன்னா அவங்கள தாண்டி போயிடணும். இல்லைன்னா வேற எதுனா ஒரு ஆப்போசிட் டைரக்ஷன்ல போயிடணும். இல்லைன்னா கூடவே போகணும், ஆனால் கண்டுக்காம போகணும். இல்லைன்னா அவங்கள வந்து நம்மக்கிட்ட வந்தாங்கனாலும் அவங்கள ஒரு ஃபோர்ஸிபிளாக நம்மளுடைய சக்தியை பயன்படுத்தி அவங்கள தவிர்க்கணும். இந்த மாதிரி ஒரு இதுதானே நம்ம செய்வோம். அதே மாதிரி தான் நம்ம மனசுல வரக்கூடிய தீய எண்ணங்களையும் இப்படிதான் நம்ம தவிர்க்கிறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, அந்த தீய எண்ணம் எதனால வருது அப்படிங்கிற அந்த காரணத்தை நம்ம நோக்கி போக ஆரம்பிச்சோம் அப்படின்னா எல்லா விஷயங்களுமே வந்து ஒரு காரணம் இருக்கும். ஸோ உதாரணம் வந்து ஒரு கோவப்படுறோம், கோவங்கிறது ஒரு தீய எண்ணம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த கோவம் வருது அப்படின்னா எதனால வருது அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னா அப்போ அதுக்கு ஒரு ரீசன் கிடைக்கும். அந்த ரீசன் கிடைச்ச உடனே நம்ம வந்து அதை அதுல இருந்து நம்ம வெளியில வந்துட முடியும். இது ஒரு வகை. அடுத்தது, சரி அப்ப கோவப்பட்டோம்னா என்ன விளைவு நடக்கும் அப்படிங்கிறத அதை யோசிக்கணும். அந்த விளைவை நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னா அதனால் வரக்கூடிய ஆபத்துகள் தெரிஞ்ச உடனே நம்ம அந்த கோவத்திலேருந்து வெளியே வந்துடுவோம். இல்லைன்னா அதுக்கு ஆப்போசிட். ஆப்போசிட் என்ன அப்படின்னா, கோவத்துக்கு ஆப்போசிட் என்ன? நம்ம பொதுவாக என்ன, யார் கோவப்பட்டாலும் நம்ம பதிலுக்கு கோவப்படுறோம், அது ஆப்போசிட் கிடையாது. அப்போ எப்படி அந்த கோவத்தை நம்ம அடக்க முடியும்? அப்போ எப்படி வந்து ஒரு நெருப்புக்கு அணைக்கணும்னா தண்ணி ஊத்துறோமோ அந்த மாதிரி யாராவது கோவப்பட்டாங்கன்னா நம்ம வந்து அதுக்கு ஆப்போசிட் தான் செய்யணும். அவங்க மேல அன்பு செலுத்தணும், நம்ம சாந்தமா இருக்கணும். இதுதான் காந்தி அப்படின்னு சொல்றது. அப்போ ஆப்போசிட் பண்ணா அது நியூட்ரலைஸ் ஆயிடும். அடுத்தது திசை திருப்பும் வழி. அந்த இடத்துல இருந்து நம்ம வேற ஏதாவது கவனத்தை நம்ம செலுத்துறது. அப்போ ஒரு கோபம் வருதுன்னா நம்ம கவனத்தை வந்து வேற எதெல்லாம் செலுத்திட்டோம் அப்படின்னா தற்காலிகமா அந்த கோபத்துல இருந்து நம்ம வெளியில வந்துட முடியும். அல்லது நம்ம ஒரு தசைகளை இறுக்கி பல்ல கடிச்சிட்டு நம்ம அதை கண்ட்ரோல் பண்றோம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு வழிமுறையும் சொல்றார். தசைகளை இறுக்கி பல்லை கடித்தல், நாக்கை மேலே அழுத்துறது, இதெல்லாம் வந்து புத்தர் சொல்லி கொடுத்த வழிமுறைகள் தான். அந்த காலத்துல பிக்குகள் கிட்ட அவர் சொல்றது. இந்த 5 வழிகளையும் நம்ம வந்து பின்பற்றினா நமக்கு தீய எண்ணங்களை அகற்ற முடியும். இப்போ திசை திருப்பும் வழிங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா, பிக்குகள் அந்த மாதிரி கோபம் வரும்போதோ அல்லது ஒரு தீய எண்ணம் வரும்போதோ உடனே அவங்க வச்சிருக்கிற அந்த ஊசி நூலை எடுத்து அவங்க தைக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அது ஒரு கவனத்தை திசை திருப்பும். இல்லைன்னா அவங்களே செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து தீய எண்ணங்கள் எல்லாம் வெளியில கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அப்போ நம்ம வந்து மைண்டை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். இந்த ஒரு விழிப்புணர்வோடு நம்ம கவனிக்கிறதுக்கு பேர் தான் சம்மா சக்தி அப்படின்னு பேர். அதுதான் வந்து நம்ம ரைட் மைண்ட்ஃபுல்னஸ்ன்னு சொல்றோம்.
இப்போ இந்த தீய எண்ணங்களே மனசுல வந்தா கூட அதை அகற்றுறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன வேணும் அப்படின்னா, இந்த தீய எண்ணங்கள் நம்ம மனசுல தோன்றி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை சென்ஸ் பண்ணா மட்டும்தான் நம்ம வந்து தீய எண்ணத்துல வர முடியும். ஒரு கோவம் வருது அப்படின்னால நமக்கு வந்து அந்த கோவம் வந்திருக்கு அப்படின்னு தெரியணும். தெரிஞ்சா மட்டும்தான் அந்த கோவத்திலேருந்து வெளியே வர்றதுக்கான அடுத்த ஸ்டெப்பை நம்ம எடுக்க முடியும். பட் கோவம் வந்திருக்குங்கிறதே உணரவே முடியல அப்படின்னா அப்புறம் நம்ம எப்படி அந்த கோவத்திலேருந்து வெளியே வர முடியும்? எந்த ஒரு விஷயம்னாலும் நம்ம மைண்ட்ல இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் என்ன எண்ணம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறதுக்கு பேரு தான் சம்மா சத்தி. இந்த கவனம் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், மைண்ட்ல வரக்கூடிய கெட்ட எண்ணங்களை நம்மளா வெளியேற்றிட்டு நல்ல எண்ணங்களை உள்ள கொண்டு வருவோம். இப்போ பொதுவா இந்த எண்வழி மார்க்கத்தை பின்பற்றுறதுக்கு 5 தடைகள் வரும். 5 ஃபெட்டர்ஸ்ன்னு சொல்றது இது. இந்த 5 தடைகள், சங்கிலிகள், நம்மளை வந்து பிணைச்சி கட்டி போட்டு இழுக்கக்கூடிய சங்கிலிகள். இதை நம்ம உடச்செறிஞ்சா மட்டும்தான் இந்த 8 ஃபோல்டு பாத்துக்குள்ள நம்ம வந்து கம்ப்ளீட்டா போகவே முடியும். என்ன அந்த 5 தடைகள் அப்படின்னா, ஒன்று வந்து பற்று. இப்போ எது மேலேயாவது ஒரு பற்று வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த மைண்ட்ஃபுல்னஸோட கான்சன்ட்ரேஷனோட நம்மளால தியானத்துல உட்காரவே முடியாது. திருப்பி திருப்பி மைண்டு அதிலே தான் போயிட்டு இருக்கோம். ஒரு லஸ்ட், ஒரு காம இச்சை வருது அப்படின்னா நம்ம தியானத்துல உட்காரும்போது எப்படி மைண்ட் வந்து ஒரு நிலைப்படுத்த முடியும்? திருப்பி திருப்பி மைண்ட் அங்கேயே தான் போயிட்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து காமச்சந்தா அப்படின்னு சொல்றது. அதாவது லஸ்ட்டுன்னு அது எந்த ஒரு காம செயல்னு மட்டும் இல்லை, எதன் மேலேயாவது நீங்க நம்ம ஒரு தீவிர பற்று வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மைண்டை வந்து நம்ம அந்த மனப்பயிற்சிக்கு கொண்டு வரவே முடியாது. அது திரும்பி திரும்பி அங்கேயே போயிடும். அடுத்தது வெறுப்பு. யார் மேலேயாவது கோபம் வெறுப்பு இருந்துச்சுன்னா நம்ம தியானத்துல உட்காந்தா கூட திரும்பி திரும்பி அவங்களே தான் ஞாபகம் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம தியானத்துல இருக்க முடியாது. ஸோ பற்றுலேருந்து வெளியே வரணும், வெறுப்புலேருந்து வெளியே வரணும். இந்த வெறுப்புங்கிறது வாயாபதா அப்படின்னு சொல்றது பாலியில. அடுத்தது சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் இருந்தாலும் நம்ம மைண்டை, இப்போ மைண்டை கான்சென்ட்ரேஷனுங்கிறது சும்மா உட்கார்ந்து இருக்கிறது இல்லை. தியானத்துல மைண்டை அலர்ட்டா வச்சு நம்மளா ஒரு எஃபர்ட் போட்டு தான் அதை கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியும். அதுக்குன்னு தீவிரமா நம்ம வந்து ஒரு முயற்சி எடுக்கணும். அப்போ சோம்பேறித்தனம் இருந்ததுன்னா தூக்கம் வந்துடும். இதுதான் தீனமித்தா அப்படின்னு சொல்றது. தீனமித்தா அப்படிங்கிறது பாலியில சோம்பல். சோம்பல் இருக்கக்கூடாது, நம்ம வந்து சுறுசுறுப்பா இருக்கணும். சுறுசுறுப்பா இருந்தா மட்டும்தான் மைண்டை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். அடுத்தது அதே சமயத்துல சுறுசுறுப்புங்கிற பேர்ல பரபரப்பாகவும் இருக்கக்கூடாது. ரெஸ்ட்லெஸ்ஸா ஐயோ அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு பரபரப்பா இருந்தோம்னா அப்பயும் மைண்ட் வந்து கான்சன்ட்ரேஷன்ல உட்காராது. இதுதான் உத்தச்ச குக்குச்ச அப்படின்னு சொல்றது பாலியில. பரபரபரன்னு இருக்கிறது. அந்த மாதிரி இல்லாம பரபரப்பும் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் சோம்பலும் இருக்கக்கூடாது. சோம்பல் இருந்தால் தூக்கம் வந்துடும், மைண்ட் வந்து மந்துன்னு இருக்கும், யோசிக்க முடியாது, கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் சந்தேகம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் எதுக்கு செய்யணும், இதனால என்ன, இதெல்லாம் செஞ்சா ஒரு யூஸும் இருக்காது, அந்த மாதிரி நம்ம சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னாலும் மைண்ட் வந்து அதுல ஃபோக்கஸ் ஆகாது. இதை விச்சிக்கிச்சான்னு சொல்றது. அப்ப சந்தேகம் எப்படி இல்லாம எடுத்த உடனே அப்படியே சொல்றதை அக்செப்ட் பண்ணிக்கிறதா? பௌத்தம் அப்படி கிடையாது இல்ல. சந்தேகப்படணும், எதைனாலும் கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்டு தான் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்ப ஏன் சந்தேகம் வந்து இங்க ஒரு தடையா வருது அப்படின்னா, அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சந்தேகப்படணும், ஆனா சந்தேகத்தை தெளிவடைஞ்சுக்கணும். அப்படியே சந்தேகத்தோடயே நம்ம இருந்தோம்னா மனசு மைண்டு கிளாரிட்டி ஆகாது. ஸோ என்ன சந்தேகம் வந்தாலும் அதை வந்து நம்ம அதுக்காக தான் உபாசகர்கள், பிக்குகள், தம்மாச்சாரிகள் அவங்க கிட்ட போய் நம்ம அந்த சந்தேகத்தை கேட்டு விளக்கம் பெற்று தெளிவடைஞ்ச பிறகு நம்ம மனசு வந்து தியானத்துல வந்துடும், கான்சன்ட்ரேஷன்ல வரும். சந்தேகம் சந்தேகமாவே இருந்துகிட்டு அதை யார்கிட்டயும் நம்ம கேட்காம இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கான்சன்ட்ரேஷன்ல இருக்க முடியாது. நம்ம விளக்கம் கேட்கணும், அந்த விளக்கத்தை நம்ம யோசிக்கணும், அனலைஸ் பண்ணணும், அந்த சந்தேகத்துல இருந்து நம்ம வெளியில வந்துடணும். கடைசி வரைக்கும் சந்தேகத்தோடயே இருக்கக்கூடாது. சந்தேகம் படுறது தப்பு இல்லை, ஆனா அந்த சந்தேகத்தை தெளிவு பெறாம இருக்கிறது தப்பு. சந்தேகத்தை சந்தேகமாவே விட்டுறக்கூடாது. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பாடத்துல நிறைய சந்தேகம் வரணும், வர்றதுதான் நல்லது. ஆனா அந்த சந்தேகத்தை சந்தேகத்தோடயே இருந்தான்னா அவன் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடுவான். அந்த சந்தேகத்தை வாத்தியார்கிட்ட கேட்டு தெளிவடைஞ்சிட்டான்னா அவன் பாஸ் ஆயிடும். இதே மாதிரி தான் இந்த 5 தடைகளையும் நம்ம ஜெயிச்சு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம், நம்ம மைண்ட் வந்து அந்த சம்மா சமாதி அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போகும். இந்த சம்மா சமாதிங்கிறது தான் ரைட் கான்சென்ட்ரேஷன். அப்போ அந்த எண்வழி மார்க்கத்தோட கடைசி இது வந்து சம்மா சமாதி. சம்மா சமாதி அப்படின்னா என்ன? சமாதி அப்படிங்கிறது தொடர் கவனம், இந்த தொடர்ந்து கவனத்துல இருக்கிறது. இப்ப சமாதி, அதுதான் சமாதி. அது என்ன சம்மா சமாதி? இப்ப சாதாரணமா இருக்கிற தியானத்துக்கும் இப்ப தொடர்ந்து கவனத்தோடு இருக்கிறது தான் தியானம்னு சொல்றோம். அது எல்லா மதங்களும் சொல்றது வந்து இந்த தியானம் சமாதி. ஆனா பௌத்தத்துல சொல்றது வந்து சம்மா சமாதி. இது வெறும் சமாதி கிடையாது, வெறும் தியானம் கிடையாது. இது வந்து அதையும் தாண்டி சம்மா அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செம்ம அப்படின்னு சொல்லுவோம். செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்றோம்ல, பர்ஃபெக்ட், மிகச்சரியான. ஸோ இது மிகச்சரியான தியானம். அப்ப இந்த சமாதிங்கிறது, சம்மா சமாதிங்கிறது பௌத்தத்துல சொல்றது வெறும் கவனம் இல்லை. ஏன்னா வெறும் கவனம்ங்கிறது என்ன பண்ணும்னா ஆழ்நிலைக்கு கொண்டு செல்லும் மனசு. அதுல சந்தேகம் இல்லை. யார் எந்த மெடிடேஷன் ப்ராக்டிஸ், எந்த மதத்தை சார்ந்த, எந்த தத்துவத்தை சார்ந்த மெடிடேஷன் ப்ராக்டிஸ் நமக்கு சொல்லிக் கொடுக்குறதோ அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா மைண்டு நல்லா டீப்பா போகும். அந்த 5 தடைகளையும் கட்டுப்படுத்தி நம்மளோட தியானத்துக்கு கொண்டு வந்துட முடியும். ஆனா அந்த ஆழ்நிலை தியானம் எல்லாமே தற்காலிகம். அந்த தியானத்தை முடிச்சுட்டு வந்த உடனே அவன் பழையபடியாயிடுவான். ஆனா சம்மா சமாதிங்கிறது அப்படி கிடையாது. அது வந்து இந்த டெம்பரரி ஸ்டேஜ்ல இருந்து பெர்மனன்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். நம்ம மனசு அங்க வந்து தூய்மைப்படுத்தும். வெறும் அமைதிப்படுத்துறது மட்டும் கிடையாது, தூய்மையாகவும் ஆகும். ஸோ அந்த தியானத்தை விட்டு வெளியில வந்தா கூட, சாதாரண வாழ்க்கையில இருக்கும்போது கூட அவங்களோட மைண்ட் வந்து பியூரா இருக்கும். இதை பியூரிஃபை பண்ற ட்ரைனிங் தான் அந்த சம்மா சமாதி. அப்போ என்ன நமக்கு தேவை அப்படின்னா, மனசு வந்து நிரந்தரமான மாற்றத்தை அடையணும். சும்மா தற்காலிகமா இந்த அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு தியானம் போறது கிடையாது. அன்றாட வாழ்க்கையை எப்படி சந்திக்கிறது, எப்படி சமாளிக்கிறதுங்கிறதுக்கு மைண்டை ட்ரெயின் பண்ணிட்டு வர்றது தான் தியானம். ஸோ இங்கே தான் மற்ற தியானங்களுக்கும் இந்த தியானத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ வெறும் சமாதி அப்படிங்கிறது தற்காலிக தீர்வு தரும். அது அந்த சமயத்துல போய் கோயிலுக்குள்ள, வீட்டில் சண்டை வருது, கோயிலில் போய் உக்காந்துட்டு நம்ம ஒரு தியானம் இருக்கிறோம் அப்படின்னா மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஆனால் திரும்பி வந்த உடனே திரும்பி வீட்டில் அதே சண்டை வரும், அதே சூழல் வரும். இது வந்து நமக்கு லாபகரமானது கிடையாது. அது ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் தான். அதனால மைண்டுக்கு வந்து ட்ரைனிங் கிடைக்காது. தற்காலிகமா ஃப்ரீடம் கிடைக்கும், அவ்வளவுதான். ஆனா சம்மா சமாதிங்கிறது பாசிட்டிவ், அதை வந்து இன்னும் அதை பயிற்றுவிக்குது. இது வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம நல்ல செயல்களை நினைக்க வைக்கிறது, மைண்டுக்குள்ள நம்ம நல்ல நல்ல எண்ணங்களை உருவாக்குறது, தீய எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சமா தவிர்க்கிறது. அந்த தீய எண்ணங்களை நோக்கி போச்சுன்னா மைண்ட் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம மைண்ட்ல இப்போ தீய எண்ணம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கண்ட்ரோல் பண்றது, அதுல இருந்து வெளியில வர்றது. இதுதான் வந்து சம்மா சமாதி. ஸோ சம்மா சமாதி என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம மைண்டை நல்ல விஷயங்களை நினைக்க வைக்குது. அந்த நல்ல விஷயங்களை எல்லா சமயத்திலையும், அது தியானத்துல இருக்கும்போது மட்டும் இல்லை, எல்லா சமயத்திலும் அதை நினைக்க வைக்கும். நல்ல செயல்களை செய்யணும். அப்ப நல்ல செயல்களை செய்யணும், தீய செயல்களை தவிர்க்கணும். இதுக்கு ட்ரைனிங் எடுக்கிறது தான் சம்மா சமாதி. இது வெறும் தியானம் கிடையாது. அப்ப வெறும் தியானத்துக்கும் இந்த சம்மா சமாதி தான் நம்ம விபாசனால நம்ம கண்டுபிடிக்கிறது. விபாசனாங்கிறது வந்து இந்த சம்மா சமாதி புத்தர் கொடுத்தது வந்து விபாசனா. ஆனா மற்ற மதங்கள்லையும் மற்ற தத்துவங்கள்லையும் கிடைக்கிறது வந்து மெடிடேஷன், தியானம். அப்ப தியானத்துக்கும் விபாசனா தியானத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, தியானம் மைண்டை அமைதிப்படுத்தும், கரெக்ட். ஆனா விபாசனா மைண்டை சுத்தப்படுத்தும், தூய்மைப்படுத்தும். இப்ப என்ன அப்படின்னா, தியானத்துல இருக்கிறவங்கள திடீர்னு போய் நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கன்னா கோவம் ஆயிடுவாங்க. அதனால தான் அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, அப்படியே அந்த முனிவருடைய தவத்தை களைஞ்ச உடனே அவர் வந்து பயங்கர கடும் கோவக்காரர், அவர் அப்படியே சுட்டெரிச்சிருவார் அப்படின்னு. ஆனா விபாசனா தியானம் என்ன சொல்லி தருதுன்னா, நமக்கு வந்து அதை டிஸ்டர்ப் ஆனாலும் அந்த டிஸ்டர்பன்ஸை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். யாராவது ஒருத்தர் சத்தம் போட்டுட்டாங்கனாலும் ஓகே, சத்தம் நடந்துச்சு, நமக்கு இப்ப தியானம் கலைஞ்சிருச்சு, மறுபடியும் நம்ம தியானத்தை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு. ஸோ ஈவன் டிஸ்டர்ப் பண்ணா கூட நம்ம மைண்டு காமா இருக்கக்கூடிய ஒரு ப்ராக்டிஸை கொடுக்கறது தான் விபாசனா. இதுதான் மற்ற தியானத்துக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். அதே மாதிரி மற்ற தியானங்கள்ல பொதுவா நம்ம எப்படி சொல்லுவோம்னா, ஒரு சமாதி நிலையை அடைஞ்ச ஒரு துறவி வந்து அப்படியே மெய் மறந்து இருப்பார். மெய் மறந்து சுற்றுச்சூழல்ல என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம அவர் ஒரு வேற ஒரு உலகத்துக்கு போய் அங்க தியானம் பண்ணிட்டு இருக்கிறார். ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. ஸோ சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதனாலதான் அந்த காலத்து துறவிகளை சுத்தி பாம்பு புத்து கட்டிடுச்சு, அப்படியே புத்து அப்படியே மூடிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா விபாசனான்றது ஃபுல் அலர்ட். அங்க சுத்தி என்ன நடக்குது, நம்ம உடம்புல என்ன நடக்குது, உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சென்சேஷன் லேசா தொட்டாலும் அது நமக்கு தெரியணும். ஃபுல் அலர்ட்டோட இருக்கணும். அப்போ ஃபுல் அலர்ட்டோட விபாசனா தியானம் பண்ணிட்டு இருக்கிறவனை சுத்தி பாம்பு புத்து கட்டலாம் முடியாது. அதாவது பாம்பு புத்துன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது வந்து ஆக்சுவலா அந்த பூச்சி கட்டுற அந்த புற்று. ஸோ இப்போ அது அந்த புற்று, அந்த பூச்சி வந்து ஊறுதுனாலே நம்ம அலர்ட்டா இருப்போம். ஸோ அத்தகைய அலர்ட்னஸ் கொடுக்கறது தான் வந்து விபாசனா. ஆனா நம்மலாம் எப்படி இருக்கணும், தியானம்னா அப்படியே சுத்தமா இது மெய் மறந்து இருக்கிறது விபாசனா கிடையாது. மெய்யை முழுவதும் உணர்ந்து இருக்கிறது, full alert about the body and mind. அடுத்தது என்னன்னா, மெடிடேஷன் வந்து ஒரு டெம்பரரி அமைதி தான் கொடுக்கும். அந்த மெடிடேஷன்ல உட்காந்துருக்கும் போது ரொம்ப அப்படியே பரவசமா இருப்பாங்க. ஆனா கீழே வந்த உடனே அவங்களுக்கு வந்து கடும் கோபம் வரும், மற்ற சாதாரண வாழ்க்கையில இருப்பாங்க. ஆனா விபாசனா என்ன சொல்லி தருதுன்னா, எப்படி இந்த விபாசனா மெடிடேஷன்ல பீஸ்ஃபுல்லா இருக்கிறோமோ அதே மாதிரி தான் மற்ற சமயங்கள்லயும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அங்க வந்து ட்ரைனிங். ஒரு மெடிடேஷன்ல வந்து ஃபோக்கஸையும் அட்டென்ஷனையும் அது வந்து கொண்டு வரும். ஒரு விஷயத்தை வந்து நல்லா கூர்ந்து கவனிக்கிறது, அந்த தன்மையை வந்து அதிகப்படுத்தும். ஆனா விபாசனா என்ன பண்ணும்னா, அதனுடைய உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிற சக்தியை வந்து அதிகப்படுத்தும். ஏன்னா இங்க வந்து நம்ம மைண்டை அது மாதிரி தான் ட்ரெயின் பண்றோம். சாதாரண தியானத்துக்கு ஒழுக்கத்துக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஒழுக்கமா இருந்தாதான் தியானம் பண்ண முடியும்னு கிடையாது. ஆனா விபாசனாங்கிறது டிசிப்ளின், அந்த ஒழுக்கம். பஞ்சசீல ஒழுக்கத்தை பின்பற்றினா மட்டும்தான் மைண்ட் காம் டவுனே ஆகும். பஞ்சசீலத்தை பின்பற்றாம நீங்க வெறும் தியானத்துல உட்காந்துனா அது விபாசனா தியானமே கிடையாது. எந்த ஒரு தியானத்திலையும் உட்காந்துடலாம். அன்னைக்கு வந்து என்ன வேணாலும் செஞ்சுட்டு போய் தியானத்துல உட்காரலாம், மைண்டை வந்து காம் பண்ணிக்கலாம், மைண்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஆனா விபாசனா தியானம் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த பஞ்சசீல ஒழுக்கத்தை பின்பற்றி விபாசனா தியானம் பண்ணா மட்டும்தான் விபாசனா தியானம் வந்து அதனுடைய பலனை நமக்கு கொடுக்கும், மைண்டை வந்து பியூரிஃபை ஆகும். இப்போதான் அந்த எண் வழி மார்க்கத்தை நம்ம ரீச் பண்ண முடியும். அப்ப எண் வழி மார்க்கத்தை ரீச் பண்ணோம்னா என்ன ஆகும்? நமக்கு அந்த 4 நோபல் ட்ரூத்ஸ் தெரியும். என்ன 4 நோபல் ட்ரூத்துங்கிறது? நமக்கு பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு காரணம் இருக்கு, இந்த காரணத்தை இந்த பிரச்சனையை நம்ம முடிவுக்கு கொண்டு வர முடியும், அதுக்கு ஒரு வழி இருக்கு. அந்த வழி என்ன அப்படின்னா அதுதான் இந்த எண் வழி மார்க்கம். ஸோ ஆக மொத்தம் இந்த எண் வழி மார்க்கம்ங்கிறது ஒரு சக்கரம் மாதிரி. ரைட் வியூ அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பௌத்தத்தை புரிஞ்சுக்கிறது, அந்த பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவு வரணும்னா இந்த 8 பாதையும் நம்ம பின்பற்றணும். பின்பற்றின உடனே நமக்கு என்ன கிடைக்கும்? பகுத்தறிவு கிடைக்கும். பகுத்தறிவு கிடைக்கிறதுக்கு தான் எண் வழி மார்க்கம். எண் வழி மார்க்கத்தை பின்பற்றினா தான் பகுத்தறிவு கிடைக்கும். அப்போ இது வந்து ஒரு சைக்கிள். அதனால தான் நம்ம வந்து நான் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டேன், எனக்கு ஏன் பகுத்தறிவு கிடைக்கல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணணும். அது அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு கணமும் இதை நம்ம அலர்ட்டாக இருக்கணும். ஒவ்வொரு நிமிஷமும் அலர்ட்டா இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வந்து பஞ்சசீல ஒழுக்கத்தை பின்பற்றணும். நான் விரத நாட்கள் மட்டும் பஞ்சசீலத்தை ஒழுக்கத்தை பின்பற்றுவேன், மற்ற நாள்லாம் சாதாரணமாக இருப்பேன்னா நமக்கு அந்த பகுத்தறிவு வராது. அந்த உண்மைத்தன்மையை பார்க்கக்கூடிய அறிவு நமக்கு கிடைக்காது. அப்போ நம்ம வந்து பிரச்சனைகளை திரும்பி திரும்பி மாட்டிக்கிட்டு நம்ம அதே சிக்கல்கள்ல தான் உழன்றுகிட்டு இருக்கணும். அப்போ இந்த எண்வழி மார்க்கம்ங்கிறது ஒரு சக்கரம் மாதிரி. ரைட் வியூல ஆரம்பிச்சோம், அதுக்கப்புறம் அப்படியே அது ஒரு சக்கரம் மாதிரி சுழண்டு வருது. இந்த சுழல்றதுனால தான் இதை வந்து தம்ம சக்கரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒவ்வொன்றும் அப்படியே அது வந்து சுத்தி அந்த நம்மளை கொண்டு போயிடும். இந்த எண்வழி மார்க்கத்தை இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சக்கரம் மாதிரி அது சுழலக்கூடியது. அதனாலதான் இந்த சிம்பல் நம்ம பார்ப்போம். இந்த புத்தர்கிட்ட வந்து ஒரு சிம்பல் இருக்கும். இதை வந்து ஸ்வஸ்திக்னு சொல்றாங்க இல்லைங்களா? அது வந்து சமஸ்கிருதத்துல ஸ்வஸ்திக்னு சொல்லுவாங்க. இதை இந்த தம்ம சக்கரத்தை குறிக்கக்கூடியது தான் இது. இதே தான் வந்து ஹிட்லருடைய நாசி சிம்பலாகவும் சொல்லுவாங்க. அதுல ஒரு புக்கு கூட இருக்கு, The Buddhist Swastika and Hitler's கிராஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு, டீகா நாகாகாக்கின்ற ஒரு எழுதியிருக்கிற புத்தகம். இதுல ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஸ்வஸ்திக்கும் இப்படிதான் இருக்கும், பௌத்தத்திலையும் இப்படிதான் இருக்கும். என்ன ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா இது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பௌத்தத்தில் இருக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ இது வந்து ஒரு சக்கரத்தை குறிக்குது. இந்த தம்ம சக்கரத்தை எப்படி அது குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது ஒரு ப்ளஸ் குறின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து ஒரு கொடி இந்த மாதிரி இருந்ததுன்னா, இப்போ இப்படி ஒரு கொடி நடுறோம். இப்போ இது வந்து சுழலுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சுழலுதுன்னா அப்படி முன்னோக்கி சுழண்டுச்சுன்னா கொடி வந்து இப்படி பறக்கும். இப்போ வந்து அது முன்னோக்கி சுழலுதுன்னு அர்த்தம். இந்த முன்னோக்கி சுழலக்கூடியது தான் வந்து பௌத்தத்தில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஸ்வஸ்திக். அப்போ அது அந்த கொடி எப்படி அப்படி இருக்கோ அந்த மாதிரி அந்த சிம்பல் இருக்கும். ஆனா இந்து மதத்தில் பயன்படுத்தக்கூடியது எப்படி இருக்கும்னா, அது ரிவர்ஸ்ல இருக்கும். கொடி வந்து பின்னோக்கி சுழண்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? இது வந்து முன்னோக்கி சுழல்றது. ஆனா இது இப்போ வந்து ஃபார்வர்டு. இப்போ நீங்க வந்து வலது பக்கம் முன்னோக்கி அதை சுழல வச்சீங்கன்னா கொடி வந்து இந்த பக்கம் பறக்கும். ஸோ அதனால அந்த ஸ்வஸ்திக்கு வந்து நம்ம எப்படி இருக்கும். ஆனா இன்னொன்று எப்படி இருக்குன்னா பின்னோக்கி. சப்போஸ் பின்னோக்கின்னா எப்படி கொடி வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல பறக்கும். ஆப்போசிட் டைரக்ஷன்ல பறக்கிறது தான் வந்து இந்து மதத்தில் பயன்படுத்துறது. ஸோ இந்த ஸ்வஸ்திக்கை நம்ம வந்து பார்த்துக்கலாம். அந்த இந்து மதத்தில் பயன்படுத்தக்கூடிய ஸ்வஸ்திக் தான் நாசியோட ஹிட்லரோடைய ஸ்வஸ்திக்கும். நம்ம பௌத்தத்தில் பயன்படுத்துறது வந்து தம்ம சக்கரம். அது சக்கரம் முன்னோக்கி சுழலுது அப்படிங்கிறது அடிப்படை. ஸோ இந்த ரைட் இன்டென்ஷன்ல ஆரம்பிச்சு அப்படியே ஒன்று ஒன்றா right intention, right speech, right action, right livelihood, right effort, right mindfulness, right concentration, திருப்பி ரைட் வியூக்கு வரும். இந்த சக்கரத்தை கொடுக்கறது தான் தம்ம சக்கரம். அதுதான் நம்ம வந்து அந்த ஸ்வஸ்திக் மாதிரி அது ஃபார்வேர்டு போகிறதுனால அதை அப்படி போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பௌத்த குறிகளை நம்ம பயன்படுத்துகிறோம்.
ஸோ இதுதான் வந்து அதனால தான் நம்ம வந்து தம்ம சக்கரத்தை வந்து ஒரு சுழல்றது அப்படின்னு சொல்கிறோம். ஃபார்வர்ட். நம்ம வந்து ஒரு என்லைட்டன்மெண்ட் நோக்கி நம்ம போகணும் அப்படின்னா அந்த சக்கரம் வந்து முன்னோக்கி சுழலணும். இதுதான் அந்த தம்ம எண்வழி மார்க்கம். இப்போ எண்வழி மார்க்கத்தில் 3 பகுதிகள் இருக்கு. ஒன்று வந்து ஒழுக்கம், இதுதான் வந்து அடிப்படை பஞ்சசீல ஒழுக்கம். Right speech, right action, right livelihood. இந்த ஒழுக்கத்தின் அடிப்படையாக வச்சு நம்ம வந்து தியானத்துக்குள்ள போகணும். இந்த தியானத்துக்குள்ள போறதுங்கிறது சாதாரண சமாதி கிடையாது, இது சம்மா சமாதி, அதாவது விபாசன தியானம். இந்த விபாசன தியானம் பண்ணணும்னா அதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்து நல்ல எண்ணங்களை நம்ம மனசுல விதைச்சுக்கிட்டு தீய எண்ணங்களை தவிர்க்கணும். ஏற்கனவே இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களை இன்னும் அதிகப்படுத்தணும். ஏற்கனவே இருக்கிற தீய எண்ணங்களை வெளியில ஏற்றணும். இதுதான் ரைட் எஃபர்ட். ஒரு எப்படி விளை நிலத்தை நம்ம தயார் பண்றோம், நல்ல செடியை உள்ள போடுவோம், களை செடிகளை களைந்து எடுப்போம், அந்த மாதிரி. அப்புறம் இது பண்ண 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 மைண்டு ஃபோக்கஸ் ஆகும், மைண்ட்ஃபுல்னஸ். அதுக்கப்புறம் ரைட் கான்சன்ட்ரேஷன். இது கிடைச்சதுன்னா இந்த சமாதி நம்ம ஸ்டேஜ் கிராஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து ரைட் வியூ கிடைக்கும். அது வந்து விஸ்டம், அறிவு சார்ந்த பகுதி, அதுதான் பஞ்ஞான்னு சொல்றோம். Right view and right intention, இது ரெண்டும் மைண்டு சார்ந்தது. ஸோ இதை வந்து புத்தர் சொன்ன உடனே இந்த அஷ்டாங்க மார்க்கா இதை வந்து சொன்ன உடனே அந்த பரிவ்ராஜகர்கள் இதெல்லாம் வந்து ஏற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அடுத்த வாரம் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, புத்தர் அடுத்ததாக 10 பரமிதாக்களை பத்தி பரிவ்ராஜகர்களுக்கு தொடங்குறார். 10 பரமிதாக்கள் அப்படிங்கிறது தான் நல்லொழுக்க பாதை, பாத் ஆஃப் விர்ச்சு. இது வந்து இந்த 10 பரமிதாக்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். அந்த பரமிதாக்கள் முடிச்ச உடனே அந்த பரிவ்ராஜர்கள் அவங்க வந்து அதுக்கு ஒரு பதில் கொடுக்குறாங்க. அதோட அது வந்து இந்த பரிவ்ராஜகர்களின் சமய மாற்றத்தை நம்ம நிறைவு செஞ்சிடலாம். ஸோ நூல் 2ல பகுதி 2 பரிவ்ராஜகர்களின் சமய மாற்றத்துல நம்ம வந்து புத்தரின் அஷ்டாங்க மார்க்க நேர்மையின் பாதை 4 வரைக்கும் முடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம வந்து நல்லொழுக்க பாதையை நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். ஸோ இந்த வார காணொலியில் இணைந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜெய் பீம், நமோ புத்தாய.